அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். AJS அப்பா ஜோதிட சூத்திரம். AJS ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க திருமண பொருத்த திறவுகோல் 64 விதிகள். திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதக பலன் பார்க்க இந்த 64 விதிகளை பயன்படுத்தி பலன் கூற முடியும். அந்த வகையிலே இந்த ஜாதகத்திற்கு இரண்டாவது நிலை, இரண்டாவது வீடியோ அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல தலைமை பண்பு இருக்கிறதா என்பதை பற்றி பார்த்தோம். இரண்டாவதாக இவருக்கு இளைய சகோதரர்களோ சகோதரியோ வருவார்களா என்று கேள்வி கேட்பார்கள். ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை பிறந்த அந்த ஜாதகத்தை பார்க்கும்போது இதற்கு அடுத்த சகோதரனோ அடுத்த சகோதரியோ எப்போது கிடைக்கும், ஆணாக இருக்குமா பெண்ணாக இருக்குமா, இளைய சகோதரம் கிடைக்குமா என்ற கேள்வியை எல்லா ஜோதிடரிடத்திலும் முதல் குழந்தை பிறந்தால் இரண்டாவது குழந்தை இருக்கிறதா, எப்பொழுது கிடைக்கும், என்ன குழந்தையாக இருக்கும் என்பதை ஆவலோடு கேட்பார்கள். அந்த கேள்விக்கான விடையை நாம் இப்பொழுது அப்பா ஜோதிட சூத்திரத்தின் வழியாக பார்க்கலாம். ஜன்ம நட்சத்திர அதிபதியை கொண்டே அவற்றை நாம் கண்டுகொள்ள முடியும். பூரம் நட்சத்திரம் என்று இவர் பிறந்த சிம்மராசி பூரம் நட்சத்திரத்திலே இவர் பிறந்தார். ஜன்ம நட்சத்திர அதிபதியானவர் சுக்கிரனாக இருக்கிறார். ஆக ஒரு குழந்தை என்று சொன்னால் அந்த குழந்தையை பெற்றெடுத்தவள் தாய். எனவே சந்திரனை கொண்டு நாம் முதலில் அதை தெரிந்து கொள்ள முயற்சி செய்யலாம். சந்திரன் தாய். அந்த தாயானவள் வளர்பிறை சந்திரனாக இருக்கிறார். சிம்ம ராசியிலே பலம் பெற்றவராக அமர்ந்திருக்கிறார். சிம்ம ராசியிலே சந்திரன் வளர்பிறை சந்திரனாகி அவர் சுக்கிரன் சாரத்திலே ஏறி இருக்கிறார். ஆகவே அந்த சுக்கிரன் மீண்டும் சந்திரன் சாரத்திலே ஏறி இருக்கிறார். ஆக சந்திரனாகிய தாய் தான் பெற்ற குழந்தை சுக்கிரனாகி அந்த சுக்கிரன் சந்திரன் சாரத்திலேயே மீண்டும் சந்திரன் சுக்கிரன் நட்சத்திர பரிவர்த்தனை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இதனால் ஜன்ம நட்சத்திர அதிபதியான சுக்கிரனுக்கு ஒரு ஜீவன் உள்ள கிரகத்தினுடைய தொடர்பு கிடைத்திருக்கிறது. சந்திரனோ வளர்பிறை சந்திரனாகி சிம்ம ராசியிலே இருக்கக்கூடிய காரணத்தினால் அது ஜீவனுள்ள உயிருள்ள கிரகமாக கருதப்படுகிறது. எனவே ஜென்ம நட்சத்திர அதிபதியான சுக்கிரன் ஜீவனுள்ள சந்திரன் சாரத்தில் ஏறி இருப்பதால் இவருக்கு அடுத்ததாக இளைய சகோதரனோ சகோதரியோ இருக்கும் என்பதும், தாயாகிய சந்திரன் தான் ஏறி நின்ற நட்சத்திராதிபதி ஆட்சி பெற்றிருந்தாலும் உச்சம் பெற்றிருந்தாலும் பலம் பெற்றிருந்தாலும் தாய்க்கு இன்னும் குழந்தைகள் இருக்கின்றன என்ற விதியையும் இதனுள்ளே எடுக்கலாம். மேலும் இவருக்கு இளைய சகோதரன் இருக்கிறது அல்லது இளைய சகோதரி இருக்கிறார் என்ற விதியை பார்த்தோம். ஆனால் சுக்கிரனானவர் சூரியனுடன் கலந்து சூரியனுடன் கூடி மிக நெருக்கமாக ஆட்சி பெற்ற நிலையிலே சூரியனுடன் கூடி அஸ்தங்கமாகி தனது பலனை சூரியனுடன் சேர்ந்து ஆட்சி பெற்ற செவ்வாயின் சாரத்திலே ஏறி அந்த செவ்வாய் லக்னத்திற்கு மூன்றாம் பாவத்திலே இளைய சகோதர ஸ்தானத்திலே இளைய சகோதர கிரகத்தினுடைய சாரத்திலே இளைய சகோதர பாவத்திலே நிற்கக்கூடிய செவ்வாயின் சாரத்திலே பாவாதிபதியும் அவரே, சூரியன் என்ற நட்சத்திராதிபதியும் அவரே. அந்த செவ்வாயானவர் கேது சாரமாகிய அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலே இருக்கிறார். வர்க்கோத்தமம் பெற்றுவிட்டார். அப்படியானால் அந்த செவ்வாயானவர் வர்க்கோத்தமம் பெற்ற காரணத்தினால் அவர் ஒரு தலைமை பண்பை பெறுகிறார். சுக்கிரன் தனது பலத்தை சூரியனிடம் கொடுத்தார். அந்த சூரியனானவர் செவ்வாயாகிய மூன்றாம் பாவ அதிபதி சாரத்திலே ஏறி மூன்றாம் பாவத்திலேயே நிற்கிறார். அந்த மூன்றாம் பாவத்திலே நின்ற செவ்வாய் மூன்றாம் பாவ அதிபதி அவர் அஸ்வினி 1 என்று சொல்லக்கூடிய மேச ராசியிலே நின்று நவாம்சத்திலும் அவர் வர்க்கோத்தமம் பெற்றுவிட்டார். எனவே வர்க்கோத்தமம் பெற்ற காரணத்தினால் அதற்கு ஒரு தலைமை பண்பு உண்டாகியிருக்கிறது. ஆகவே இதற்கும் கீழே இவருக்கு வரக்கூடிய சகோதரி ஏனென்றால் அது ஒரு தலைமை பண்பை பெற்றிருக்கிறது என்ற காரணத்தினால், இவருக்கு ஒரு தலைமை பண்பு இருக்கிறது என்ற காரணத்தினால் வர்க்க மூலம் என்று சொல்லக்கூடிய விதியை அது ஏற்படுத்துகிறது. பெண் வர்க்கத்திலே அது ஒரு தலைமை பண்போடு இளைய சகோதரி வரப்போகிறார் என்பதை காட்டுகிறது. எனவே அது வர்க்க மூலம் என்று சொல்லப்படும். இவர் ஆண் வர்க்கத்திலே முதல் குழந்தை, அது இரண்டாவது சகோதரி பெண் வர்க்கத்திலே முதல் குழந்தை. எனவே அது வர்க்க மூலமாகும். எனவே மூன்றாம் பாவத்திலே நின்ற மூன்றாம் பாவ அதிபதியான செவ்வாய் இளைய சகோதரத்தை தீர்மானிக்கக்கூடியவர். சுக்கிரனுடன் கூடி சூரியன் அந்த விதியை மூன்றாம் பாவாதிபதி சாரத்திலேறி ஆட்சி பெற்று அந்த செவ்வாய் அஸ்வினி ஒன்னாம் பாதத்தில் நின்று வர்க்கோத்தமம் பெற்ற காரணத்தினால் இவருக்கு ஒரு இளைய சகோதரி நிச்சயம் உண்டு என்பதை இது உணர்த்துகிறது. இப்படிப்பட்ட இந்த விதிகளை எல்லாம் நீங்கள் இன்னும் கவனமாகவும் உண்மையாகவும் நேர்மையாகவும் சந்தேக விபரீதமர ஜீவ பயண விதி இவையெல்லாம் உயிர்காரகத்துவங்களை தீர்மானிப்பதற்கு உதவுகின்ற விதியாகும். அப்பா ஜோதிட சூத்திரம் என்பது ஜீவ பயண விதி எப்படி செயல்படுகிறது என்பதை இறைவனுடைய பெருங்கருணையினால் எடுத்துரைக்க கடமைப்பட்டவனாக இருக்கிறேன். நீங்கள் அப்பா ஜோதிடத்தினுடைய உயிர்காரகத்துவ பலன்களை, பொருள்காரகத்துவ பலன்களை பிரித்தறியக்கூடிய வல்லமை பெற்றவராக நீங்கள் உருவெடுக்க அப்பா ஜோதிட சூத்திரம் உங்களுக்கு வழிகாட்டும். தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணியுங்கள். நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். 944 28 94 699 என்ற வாட்ஸ்அப் நம்பரிலே உலகத்தின் எந்த பகுதியில் இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய கேள்விகளோடு விடை காண தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.